சூதர் நைமிசாரண்யத்தில் உள்ள தவயோகிகளுக்கு பிருகுவம்சத்தை பற்றி எடுத்து சொல்கிறார். ஒரு காலத்தில் எனக்கு ககமோ என்ற பெயருடைய நண்பன் ஒருவன் இருந்தான். அவன் மிகுந்த தவ வலிமையுடையவனாகவும் உறுதியான சொற்களை பேசுபவனாகவும் விளங்கினான். நான் சிறுவனாக இருந்தபோது ஒரு முறை விளையாட்டாக புல்லால் செய்யப்பட்ட ஒரு பாம்பை உருவாக்கி அவன் ஹோமம் செய்து கொண்டிருக்கும் போது அவனை கண்டு மிரட்டினேன். இதனால் அவன் பயத்தால் மயங்கி விழுந்தான். மயக்கம் தெளிந்த பிறகு அந்த தபஸ்வி கோபத்தால் என்னை எரிப்பது போல பார்த்து கொண்டே உறுதியான வாக்குடன் கூறினான், நீ என்னை பயமுறுத்த எந்த அளவுக்கு வலிமையான பாம்பை உருவாக்கினாயோ அதே அளவுக்கு வலிமையான பாம்பாக நீ எனது சாபத்தின் காரணமாக மாறுவாய். நான் அவனது தவத்தின் வலிமையை அறிந்திருந்ததால் மிகவும் கலக்கத்துடன் அந்த துறவியிடம் பேசினேன். பயத்துடனும் மரியாதையுடனும் கைகூப்பி அவனது முன் நின்றேன். நண்பனே, நான் விளையாட்டாகத்தான் இதை செய்தேன், என்னை மன்னித்துவிடு. பிரம்மனே, என்னை மன்னித்து இந்த சாபத்தை நீக்கு என்று வேண்டினேன். அப்போது அவன் என்னை மிகவும் கலக்கத்துடன் பார்த்து பலமுறை பெருமூச்சு விட்ட பிறகு, நான் பேசியது பொய்யல்ல, இது நிச்சயமாக நடக்கும். ஆனால் நான் உனக்கு இப்போது ஒரு வார்த்தை கூறுகிறேன், அதை நீ உன் மனதில் வைத்துக்கொள் என்றான். பிரமதி என்பவனின் மகனாக தூய்மையான ருரு என்பவன் பிறப்பான். அவனை நீ பார்த்தவுடன் உன் சாபம் நீங்கும் என்று கூறினான். அப்போதுதான் நான் ருருவாக பிரமதியின் தூய்மையான மகனாக என் உண்மையான உருவத்தை பெற்றேன். பிறகு எனக்கு நன்மை பயக்கும் விஷயங்களை கூறினான். எல்லா உயிரினங்களுக்கும் அகிம்சைதான் மிக உயர்ந்த தர்மம். எனவே ஒரு பிராமணன் எந்த உயிரினத்தையும் எங்கும் துன்புறுத்தக்கூடாது. ஒரு பிராமணன் சாந்தமானவனாகவே இங்கே பிறக்கிறான் என்பது வேதங்களில் உள்ள உயர்ந்த வாக்கு. அவன் வேதங்களையும் வேதாங்கங்களையும் அறிந்தவனாகவும் எல்லா உயிரினங்களுக்கும் அபயம் அளிப்பவனாகவும் இருக்க வேண்டும். அகிம்சை, உண்மை பேசுதல் மற்றும் பொறுமை ஆகியவைதான் வேதங்களை அறிவதை விட ஒரு பிராமணனின் உயர்ந்த தர்மம் என்று உறுதியாக கூறப்படுகிறது. ஒரு சத்திரியனுக்குரிய தர்மம் உனக்கு இங்கு பொருந்தாது. அதாவது தண்டனை வழங்குவது, கடுமையான தன்மை மற்றும் மக்களை பாதுகாப்பது போன்றவை என்று விளக்கினான். மேலும் சத்திரியனின் கடமையை நான் உனக்கு சொல்கிறேன். ருருவே, தர்மசீலனான ஜனமேஜயன் எப்படி சர்ப்பங்களை அழித்தானோ அதை கேள். வேதங்களையும் வேதாங்கங்களையும் முழுமையாக அறிந்த தவத்திலும் பலத்திலும் சிறந்த ஆஸ்திகன் என்ற பிராமணன் மூலமாக சர்ப்பங்களை காப்பாற்றியது ஒரு பிராமணனை காட்டிலும் அச்சத்தில் உள்ள பாம்புகளை காப்பாற்றுவது என்பது சத்திரியனின் கடமையாகும் என்று கூறி முடித்தான். ரூருவின் கேள்விகளும் ஆஸ்திகரின் கதையும். அதனை கேட்ட ரூரு பிராமணர்களில் சிறந்தவரே, ஜனமேஜயன் மன்னன் ஏன் சர்ப்பங்களை கொன்றான்? சர்ப்பங்கள் எதற்காக கொல்லப்பட்டன? மேலும் ஆஸ்திகன் என்ற முனிவர் எப்படி அந்த பாம்புகளை காப்பாற்றினார்? அதையும் எனக்கு தயவு செய்து விரிவாக சொல்லுங்கள். நான் அதை கேட்க விரும்புகிறேன் என்று கேட்டார். ரிஷி பதில் சொன்னது, ருருவே, பிராமணர்கள் பேசும் ஆஸ்திகனின் புகழ்பெற்ற கதையை நீ கேட்பாய். இப்படி சொல்லிவிட்டு அந்த ரிஷி அங்கிருந்து மறைந்து போனார். ருரு அந்த ரிஷியை காண வேண்டும் என்று எண்ணி காடு முழுவதும் ஓடினான். ஆனால் அவரை காண முடியாமல் களைப்படைந்து நிலத்தில் விழுந்தான். மயக்கம் தெளிந்த ருரு நடந்த அனைத்தையும் தனது தந்தையிடம் கூறினான். அதை கேட்ட அவரது தந்தையும் அந்த கதையை அவனுக்கு முழுமையாக விவரித்தார். மகாபாரத ஆஸ்திக பர்வம் ஜரத்காருவின் கதை. சௌனகர் சூதரிடம் ராஜசிரேஷ்டன் ஜனமேஜயன் ஏன் சர்ப்பயாகம் செய்து பாம்புகளை அழித்தான்? ஆஸ்திக முனிவர் ஏன் அவற்றை காப்பாற்றினார்? மேலும் சர்ப்பயாகம் செய்த ராஜனும் ஆஸ்திகரும் யாருடைய மகன்கள் என்று கேட்டார். சூதர் வியாசரால் நைமிசாரண்யத்தில் சொல்லப்பட்ட இந்த பழமையானதும் புகழ்பெற்றதுமான ஆஸ்திகரின் கதையை தனது தந்தையும் வியாசரின் சீடருமான லோமஹர்ஷனர் வழியாக கேட்டதாக சௌனகருக்கு உண்மையாக சொல்லத் தொடங்கினார். ஆஸ்திகரின் தந்தை பிரம்மனுக்கு சமமான ஆற்றல் கொண்ட ஒரு பிரம்மச்சாரி முனிவர். அவர் ஜரத்காரு என்று புகழ்பெற்ற உயர்ந்த பிரம்மச்சரியம் கடைபிடித்தவர். கடுமையான விரதங்களை கடைபிடித்தவர். ஒரு முறை அவர் அலைந்து திரிந்த போது தன் முன்னோர்களை ஒரு பெரும் குழியில் கால்கள் மேல் நோக்கியும் தலைகள் கீழ் நோக்கியும் தொங்கிக் கொண்டிருப்பதை கண்டார். அவர்களை பார்த்ததும் ஜரத்காரு, நீங்கள் யார்? இந்த குழியில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அந்த பித்ருக்கள், நாங்கள் யாழ்வலர் என்னும் பெயருடைய முனிவர்கள். எங்கள் வம்சத்தில் ஜரத்காரு என்ற பெயருடைய ஒருவர் மட்டுமே எஞ்சியிருக்கிறார். அவர் திருமணம் செய்யாமல் தவத்தில் மட்டுமே மூழ்கியிருக்கிறார். அதனால் வம்சம் அழிந்து போனதால் நாங்கள் இந்த குழியில் தொங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று பதிலளித்தனர். ஜரத்காரு, உங்கள் முன்னோர்களும் என் மூதாதையர்களும் அனைவரும் நீங்களே. நான் ஜரத்காரு, உங்களுக்கு நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். பித்ருக்கள், மகனே, எங்கள் குலத்தை வாழ வைக்க முயற்சி செய். உனக்காகவும் எங்களுக்காகவும் தர்மத்திற்காக இதை செய். திருமணம் செய்து வம்சத்தை விருத்தி செய்ய முயற்சி செய். மகனே, இதுவே எங்கள் விருப்பம், இதுவே எங்களுக்கு உயர்ந்த நன்மை என்று வேண்டிக் கொண்டார்கள். ஜரத்காரு, நான் திருமணம் செய்ய மாட்டேன் என்று மனம் உறுதி கொண்டது. ஆனாலும் உங்கள் நன்மைக்காக நான் திருமணம் செய்து கொள்கிறேன். ஒரு நிபந்தனையுடன், என் பெயரை கொண்ட ஒரு கன்னியை பிச்சை போல முறைப்படி யாராவது கொடுத்தால் நான் அவளை மணந்து கொள்வேன் என்று கூறினான். நான் ஏழை, எனக்கு யார் பெண் கொடுப்பார்கள்? யாராவது பிச்சை போல கொடுத்தால் நான் ஏற்றுக்கொள்வேன். என் முன்னோர்களே, நான் திருமணத்திற்காக இந்த முறைப்படியே முயற்சி செய்வேன். வேறு விதமாக நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன். அப்போது உங்களுக்கு உதவ ஒருவன் பிறப்பான். என் முன்னோர்களே, நீங்கள் நித்தியமான இடத்தை அடைந்து மகிழ்வீர்களாக என்று கூறினான்.
ஜரத்காருவும் வாசுகியின் தங்கையும்.
அப்படியே அந்த கடுமையான விரதங்களை கடைபிடித்த அந்த அந்தணர் மனைவியை தேடி உலகம் முழுவதும் அலைந்தார். ஆனால் மனைவியை காண முடியவில்லை. ஒரு முறை அவர் வனத்திற்குச் சென்று தன் முன்னோர்களின் வார்த்தைகளை நினைத்து 3 முறை மெல்ல கன்னியை பிச்சை போடுங்கள் என்று கூவினார். அப்போது நாகராஜனான வாசுகி தன்னுடைய தங்கையை அவனிடம் ஒப்படைத்தார். ஜரத்காரு அவளிடம், உன் தங்கையின் பெயர் என்ன, உண்மையை கூறு என்று கேட்டார். வாசுகி, ஜரத்காருவே, இவள் என் தங்கை, இவளின் பெயர் ஜரத்காரு. உனக்காகவே இவள் பாதுகாக்கப்பட்டாள். சிறந்த பிராமணரே, இவளை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார். நாகங்கள் முன்பு தங்கள் தாயால் ஜனமேஜயனின் யாகத்தில் நீங்கள் அக்னியால் எரிக்கப்படுவீர்கள் என்று சபிக்கப்பட்டன. அந்த சாபத்தை நீக்குவதற்காகவே அந்த நாகராஜன் தன்னுடைய தங்கையை அந்த கடும் தவம் செய்யும் முனிவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். ஆஸ்திகரின் பிறப்பும் சர்ப்பயாகமும். ஜரத்காருவும் முறைப்படி நாகராஜனின் தங்கையான ஜரத்காருவை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கு ஆஸ்திகர் என்னும் மகத்தான மகன் பிறந்தார். அவர் தபஸ்வி, மகாத்மா, வேதங்களையும் வேதாங்கங்களையும் கற்றவர், உலகில் உள்ள அனைவருக்கும் சமமானவர், தன் தாய் தந்தையரின் பயங்களை போக்குபவர். அதன் பிறகு நீண்ட காலத்திற்கு பிறகு பாண்டுவின் வம்சத்தைச் சேர்ந்த மன்னன் ஜனமேஜயன் சர்ப்பயாகம் என்னும் பெரும் யாகத்தை செய்தான். அந்த யாகம் பாம்புகளை அழிப்பதற்காக தொடங்கப்பட்ட போது மகா புகழ் பெற்ற ஆஸ்திகர் அந்த சாபத்தை போக்கினார். தன்னுடைய தாய்மான்களான நாகர்களையும் மற்ற உறவினர்களையும் தனது சந்ததியாலும் தவத்தினாலும் பல விரதங்களாலும் வேதங்களை கற்று தேர்ந்ததாலும் கடனிலிருந்து விடுபட்டார். அவர் பல யாகங்கள் செய்து தேவர்களை திருப்திப்படுத்தினார். பிரம்மச்சரியத்தால் ரிஷிகளையும் சந்ததியால் பித்ருக்களையும் திருப்திப்படுத்தினார். கடுமையான விரதம் மேற்கொண்ட ஜரத்காரு தனது முன்னவர்களின் பெரிய சுமையை போக்கி அவர்களுடன் ஸ்வர்க்கம் சென்றார். தன்னுடைய மகன் ஆஸ்திகரை பெற்று உயர்ந்த தர்மத்தை செய்த பிறகு ஜரத்காரு நீண்ட காலத்திற்கு பிறகு ஸ்வர்க்கம் அடைந்தார். சூதர், பிரிகுவம்சத்தவரே, ஆஸ்திகரின் இந்த கதை முழுமையாக என்னால் சொல்லப்பட்டது. இனி வேறு என்ன சொல்ல வேண்டும் என்று கூறுங்கள் என்று கூறி கதையை நிறைவு செய்தார்.